Hi guys, twenty twenty ஃபோரில் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுன்னு நாசமாக போன டாப் ஃபைவ் ஹீரோஸோட படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறது ஜெயம் ரவி. அவரோட பிரதர் அண்ட் சயன் ரெண்டு படமே நல்லாவே ஓடல, சரியான மொக்க படம். ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கிறது சூர்யாவுக்கு டூ இயர்ஸ்க்கு அப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன கங்குவா படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா எடுத்த பட்ஜெட்டை விட முந்நூறு கோடி அதிகமாக வசூல் பண்ணி ஒரு நல்ல படங்கிற பேர் வாங்கியிருக்கு. இந்த லிஸ்ட்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது தனுஷ். அவரோட ஆக்டிங்ல வந்து கேப்டன் மில்லர் படம் நாசமா போனாலும் டைரக்ஷன்ல வந்த ராயன் படம் இறங்கி சம்பவம் பண்ணிடுச்சு. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது விஜய் சேதுபதி. அவரோட மேரி கிறிஸ்மஸ் படம் தியேட்டர்ல இறங்கி சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்துல கத்ரினா கைஃபியே கிஸ் அடிச்சிருப்பாப்ல நம்ம தலைவன். அவரோட அடுத்த படமா சைனா வரைக்கும் போய் சம்பவம் பண்ண மகாராஜா அவருக்கு பெரிய சூப்பர் ஹிட் படமா அமைஞ்சிருக்கு. இப்ப வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்ல டாப் ஒன்ல இருக்கிறது சிவகார்த்திகேயன். இப்போ வரைக்கும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி ரன் ஆகிட்டு இருக்கிற அமரன் அவரோட கரியர் பெஸ்ட் பிலிம். சிவாக்கு ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படமா அமைஞ்சிருக்கு. அவரோட அடுத்த படமான அயலான் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாம இது ஒரு பெரிய ஹிட் படமா அமைஞ்சது. இந்த டாப் ஃபைவ்ல நீங்க யாரோட ஃபேன், எந்த படத்துக்கு தியேட்டர்ல போய் பாத்தீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.